கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 2025 சனிப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ராசிக்கு எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு சனி போக போகிறான்னு பார்க்க போகிறோம். ஏன்னா உங்கள் ராசிக்கு கடந்த 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்தார். அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசிலிருந்து இப்போ 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதில் வந்து குரு பயிற்சியும் இந்த வருஷம் இருக்குது. இந்த குரு பயிற்சி உங்களுடைய 11ஆம் இடம் இருந்து 12ஆம் இடத்துக்கு வராரு. இந்த இடப்பெயர்ச்சிகள் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னென்ன நன்மைன்னு பார்க்க போகிறோம். முதல்ல கஷ்டம் நிவர்த்தி ஆகும். குடும்பத்தில் பிரிவினைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப தலைவிகள், நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், குழந்தைகளால் பிரச்சனை, உங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுடன் கடும் வாக்குவாதம், இப்படி எல்லார் கூடயும் உங்களுக்கு உறவு இல்லாமல் இருந்து உறவு பகைச்சிட்டு இருந்தீங்க. இப்போ எல்லாம் அந்த உறவெல்லாம் திரும்பி வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த சனியுடைய பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறது, சனி பார்வை கிடைக்கிறது. 11ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கிறதுனால உங்களுடைய கௌரவம், இழந்த கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். மூத்த சகோதரர்களின் ஆரோக்கியத்தில் சங்கடம் வர்றதுனால அவரோட இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகும். இந்த சனி உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால இளைய சகோதரர்கள் வெற்றி அடைவார்கள். அவர்களுக்காக நீங்க உதவி செஞ்சு அவர்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பீர்கள். படிக்கின்ற குழந்தைகளுக்கு கடந்த 2 வருஷமா பார்த்தீங்கன்னா படிப்புல மந்தத்தன்மை ஏற்பட்டிருக்கும். இன்ஃபேக்ட் குழந்தை பாக்கியத்திற்காக தவித்து கொண்டிருப்பவர்களுக்கும் இப்பொழுது குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்து அந்த குழந்தைகள் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி இருக்க போகிறது. பாக்கிய சனி 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. 9ஆம் இடம் தந்தையுடைய ஸ்தானம். அந்த 9ஆம் இடத்திற்கு சனி போகிறதுனால தந்தை வழியில சில உடல் அசௌகரியங்கள் ஏற்படும். அவருக்கு உயிருக்கு ஆபத்து கிடையாதுங்க. சனி என்றைக்குமே உயிரை எடுக்க மாட்டார், குரு தான் எடுப்பார். அதனால சனி உங்களுக்கு யாருக்குமே உயிருக்கு ஆபத்து தரமாட்டார். அப்படிப்பட்ட ஒரு சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போகிறதுனால தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல, அதாவது தந்தைக்கு உடம்புல ஏதோ உடம்புல அசௌகரியம் இருக்கு, இத்தனை நாள் அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், இடுப்புல பிரச்சனையாக இருக்கலாம், காலில் பிரச்சனையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கும். இப்போ மருத்துவ ரீதியாக அவருக்கு உதவிகள் செய்து அந்த மருத்துவத்தில் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இந்த கடகராசியில பிறந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 வருஷமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாபாரம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் வருமானமே வந்திருக்காது, நஷ்டத்தில் போயிருக்கும். எல்லாரும் பாக்கி வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த அந்த அந்த கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த நாடார் கடைன்னு சொல்லுவாங்க. நாடார்கள்லாம் அந்த இடத்துல கடை வச்சுருப்பாங்க, மளிகை கடை வச்சுருப்பாங்க. அவங்க வந்து நிறைய அக்கௌண்ட் கொடுப்பாங்க. மந்த்லி அக்கௌண்ட்டில் சென்னையிலையும் கொடுக்குறாங்க, கோயம்புத்தூரில் கொடுப்பாங்க, ஈரோட்டில் எல்லா ஊர்லேயும் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ இந்த கடகராசியில் பிறந்தவங்க அந்த மாதிரி கடன் கொடுத்து வியாபாரம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பணம் வந்திருக்காது. இப்போ அந்த பணம்லாம் திரும்பி வரும். உங்களை ஏமாற்றிட்டு ஊரை விட்டு ஓடினா பாருங்கள், அவனை நீங்கள் ஏதாவது ஒரு ஊருக்கு போகும்போது ட்ராவலில் அவனை பார்ப்பீங்க. அவன் வந்து சாரிண்ணே தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் வந்து கஷ்டத்தில் இருந்தேன். நீ கஷ்டத்தில் இருந்த என்ன ஏன்டா கஷ்டத்தில் வைக்கிற, நீங்கள் கேட்டும் பிரயோஜனம் இல்லை. இப்போ வந்து நான் அடுத்த வாரத்தில் உங்களை வந்து பார்க்குறேன்னு என்னோடய நம்பர் இதுதான், நோட் பண்ணிக்கோங்க, நான் பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு ஏமாற்றியவர்கள் கூட உங்களை வந்து சந்தித்து பணத்தை கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான காலகட்டத்தில் இருக்கீங்க. ஸோ இது நாள் வரைக்கும் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு பண உதவி இல்லாமல் இருந்தது. செஞ்ச உதவியை கூட, செஞ்சவங்க கூட உதவியை கூட திருப்பி பணத்தை வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இப்போது சனியுடைய பார்வை இரண்டாம் இடத்திலிருந்து விலகி மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பணம் இல்லை, வருமானம் இல்லை, தொழில் முடக்கம், வியாபாரத்தில் நஷ்டம், இதனால் உங்கள் மனைவி சண்டை போட்டுட்டு வெளியில் போயிருப்பாங்க, ஊரை விட்டு போயிருப்பாங்க, இல்லை பிறந்த வீட்டுக்கு போயிருப்பாங்க, ஃபாரின் போயிருப்பாங்க. அவர்கள் அனைவரும் அந்த மாதிரி போன மனைவி உங்களை தேடி வந்து நான் பண்ணினது தப்பு தான், மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நம்ம திரும்பி உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு வரக்கூடிய யோகம். இது பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவன்மார்கள் வரக்கூடிய காலகட்டம் இது. அவர் வந்து சண்டை போட்டுட்டு ஃபாரின் போயிருப்பார், உங்கள் கூட சண்டை போட்டுட்டு எனக்கு உன்னை பிடிக்கல, டைவர்ஸ் பண்ணுறேன்னு கோர்ட்டில் கேஸ் போட்டுட்டு போயிருப்பார். இப்போ அந்த கேஸில் அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தாலும் உங்களை தேடி வருவார். உங்கள் அருமை இப்போ தான் தெரியுங்க. ஸோ கணவனுக்கு அருமை தெரியக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி இருக்கும். அதே சமயம் இளம் வயது ஆண் பெண்கள் இது நாள் வரைக்கும் நல்ல வாழ்க்கை துணை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற நேரம். திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை பாக்கியம், எனக்கு ஏற்கனவே குழந்தை இருக்குது சார்னா அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய, இப்போ புதுசாக கடனும் வாங்குவீங்க. ஏன்னா ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு கடன் உதவி செய்கிறதுக்கு வரார். அந்த கடனை வச்சு புதிய வியாபாரம், புதிய தொழில், புதிய வியாபாரத்தில் முதலீடு செஞ்சு பெரிய வளர்ச்சி. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எல்லா வளர்ச்சியும் நல்லதுதான். இந்த கேம்பிளிங், சூதாட்டம், ஷேர் ட்ரேடிங்கில் இன்ட்ராடே ட்ரேடிங்லாம் பண்ணக்கூடாது. இன்ட்ராடேடிங் பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வைக்கிறேன், அதுலேருந்து பணம் வந்ததுன்னா தாராளமாக சம்பாதிக்கலாம். நீங்கள் இன்றைக்கி பணத்தை போட்டு நாளைக்கு இந்த குதிரை ட்ரேடிங் போடுற மாதிரி சீட்டுக்கட்டில் விளையாடுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. நேர்மையாக இருங்க, அப்போ தான் ஜெயிக்க முடியும். இந்த 2025 சனி பெயர்ச்சியில் கடகராசிக்கு கஷ்டங்களை நிவர்த்தி செய்து நிலத்தில் முதலீடு பண்ணுறது, வண்டி வாகன சேர்க்கை, புதிய வீடு வாங்குறது, அதே மாதிரி புதிய வீட்டுக்கு குடி போகிறது, இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல், பதவி உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்?
எங்களுக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டங்களை பார்த்துட்டோம் சார், நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டோம், எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு முக்கியமான விஷயம். பாகியஸ்தானத்துக்கு சனி போகிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. வாரா வாரம் ஆஞ்சநேயரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சதுன்னா டெய்லியே போங்க. அதே மாதிரி மகான்கள் தரிசனம், சித்தர் வழிபாடு. ஏன்னா ராகவேந்திரர், இந்த மாதிரி ராகவேந்திர சுவாமி, அப்புறம் நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள், இங்கே சென்னையில் வந்து பாம்பன் சுவாமிகள், இந்த மாதிரி சித்தர்களுடைய அதிஷ்டானம் இருந்ததுன்னா அங்கே போயிட்டு ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஒரு 10 நிமிஷம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணுங்க. அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு புத்துணர்ச்சி வரும். இந்த ஏதோ ஒரு படத்தில் வந்து நம்ம வெறியோட ஏறணுண்டா அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு யானை படத்தில். அது மாதிரி அந்த உங்களுக்கு அந்த உத்வேகம் தரக்கூடிய ஆண்டுகளாக இந்த சனிப்பெயர்ச்சி அமைந்திட சித்தர் வழிபாடு செய்யுங்க. அதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ஏதாவது ஒரு மகான்கள் சன்னிதானம் இருந்ததுன்னா, அதிஷ்டானம் இருந்தது, சமாதி இருந்ததுன்னா அங்கே போயிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அவருக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணுங்க. பணத்தால் எதுவும் பண்ணாதீங்க, உடலால் வேலை செய்ய வேண்டும். சனி பாதிப்பு குறையணும்னா உடம்பளவில் வேலை பண்ணணும். அவங்க அந்த உடல் நோக அங்கே யாருக்காவது அந்த இடத்துல க்ளீன் பண்ணுறது, பெருக்கிறது, துடைக்கிறது, யாராவது ஒரு குழந்தை வந்து அந்த இடத்துல வந்து அசிங்கம் பண்ணிடுச்சுன்னா அதை நீங்கள் உங்கள் காலால் துடைக்கலாம், கையால் துடைக்கலாம். இது அசிங்கம் கிடையாது. அந்த குழந்தைக்கு நீங்கள் சேவை பண்ணும்போது அந்த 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 சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வீக சக்தி உங்களுக்கு துணையாக இருக்கும். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எஞ்சிய கஷ்டங்கள் கூட விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய ஆண்டுகளாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திடும்.